மனிதர்களை நம்பி மானக்கேடான வாழ்க்கையை வாழ்ந்தது போதும், கெட்ட செயல்களில் ஈடுபட்டது போதும். இறைவனுடைய அறிவிப்பை நீக்கிக் கொண்டு என்னுடைய அறிவை நம்பி வாழ்ந்து கொண்டிருந்தேனே, அந்த கெட்ட செயல்கள் போதுமானது. இறைவனுடைய உதவி வேண்டுமென்றால் மானக்கேடான விஷயங்களை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கள் கற்றுக்கொண்ட மனிதர்கள் மூலமாக கற்பிக்கப்பட்ட அந்த அறிவின் கேடு, மானக்கேடு, மனதை துன்புறுத்தக்கூடிய, மனதை மூடிவிடக்கூடிய கேடு, நம்பிக்கையை நீக்கிய கேடு. உன் அறிவை கொண்டு வாழணும்னு சொன்னால் உள்ளத்தை கொண்டு வாழக்கூடிய வாழ்க்கையினுடைய பெயர் என்ன? அறிவை கொண்டு நான் என்னுடைய முடிவுக்கு வந்துவிட்டேன், இப்பொழுது உள்ளம் அறிவித்துக் கொண்டிருக்கிறது, நீங்கள் வாழ வேண்டும், உயிர் வாழ வேண்டும், உயிர் பிழைக்க வேண்டும். டாக்டர்கிட்ட சொல்கிறோம் உயிர் பிழைக்கணும்னா நீ கடவுளை வேண்டிக்கன்னு சொல்லுவான், அன்றைக்கி தான் சொல்லுவான். அது வரைக்கும் எனக்கு கிட்னியில் ப்ராப்ளம், எனக்கு லிவரில் ப்ராப்ளம், ஹார்ட்டில் ப்ராப்ளம், நாங்கள் பார்த்துருவோமே. இறுதியாக எல்லாமே பாழாகிவிட்டது, இப்பொழுது உயிர் ஒன்று தான் பாக்கி. இப்பொழுது உயிரை கேட்பீர்கள் டாக்டரிடம். டாக்டர் இப்பொழுது கூறுவார், நீங்கள் கடவுளை வேண்டிக்க, என்கிட்ட போய் உயிர்கிட்ட நான் எங்கே போகிறது? நீ தானே சொன்ன இதெல்லாம் சரிப்படுத்திட்டா உயிர் பிழைக்க, நீ தானே சொன்ன, அப்படி தானே? இந்த உறுப்புக்கெல்லாம் சரிப்படுத்திட்டா உயிர் பிழைக்க, உயிர் நல்லபடியாக வாழும், உயிர் காக்கப்படும், அப்படி தானே நினச்சிட்டு இருக்கிறோம். ஒரு உயிர் அணுவிலிருந்து உங்களுடைய 6 அடி உயரமாக இந்த உடல் உறுப்புகள் இந்த ஒரு உயிர் அணுவிலிருந்து அதிலிருந்து வளர்ந்ததா, பிரிக்கப்பட்டதா, அல்லது ஒட்டுமொத்தமாக ஒரு உடலை படைச்சு வச்சுட்டு அதுக்குள்ளே உயிர் விட்டாங்களா? என்னுடைய உறுப்புகள் இயங்கவில்லை என்றால் உயிரோட்டத்தினுடைய தடைப்படுதலா, உயிரோட்டத்தினுடைய கேடா இல்லையா? ஒரு செகண்டாக என் உயிர் போயிடும். என் மனசுக்கு ஒரு துன்பமான அதிர்ச்சியான நியூஸ் வந்துச்சு, எனக்கு தாங்க முடியலன்னு சொன்னால் ஒரு செகண்ட் உயிர் போயிடும். இவ்வளோ பெரிய உடல், நல்லா இருக்கக்கூடிய திடகாத்திரமான உடல், மனதினுடைய பலவீனம் காரணமாக ஒரு துன்பமான செய்தி ஒரு செகண்டில் காணப்படும், அந்த உயிர் பிரிஞ்சிடும். நமக்கு மனதினுடைய சுகமும் மனதினுடைய விசாலமான தன்மையும் மனதில் இருக்கக்கூடிய இறைவனுடைய ஆற்றல் மீது நம்பிக்கையும் வேணுமா? உங்களுடைய அறிவின் கேடு, மானக்கேடு நமக்கு நம்முடைய வாழ்க்கையாக அமையணுமா? இந்த மானக்கேடுக்கு பணம் ஒன்று தான் முக்கியம். பணத்துக்காக பணம் கூட வாய்த்திருக்கும், அந்த அளவுக்கு மானக்கேடு நிறைஞ்சிருக்குது. இந்த மானக்கேட்டை கொண்டு நாம் வாழ்கின்றோம். பணம் என்ற ஒன்று தான் எனக்கு அடிப்படை என்று வாழ்ந்தால் இப்பொழுது பணத்தை கொண்டு தண்ணீரும் கிடையாது, நாளைக்கு உணவும் கிடையாது, காற்றும் கூட வறண்டு போய்விடும். அந்த குளிர்ச்சி இருக்காது. வெப்பத்தினுடைய மிகுதியால் இன்னைக்கு அந்த முதியவர்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க. காரணம், அந்த காற்றில் குளிர்ச்சி இல்லை. காற்று இவ்வளவு இருக்கிறது, சுவாசிக்க முடியவில்லை. அந்த காற்று குளிர்ச்சி வறண்டு விட்டது, அதில் உயிரோட்டம் இல்லை. யார் கொடுப்பாங்க அப்போ அந்த உயிர் அந்த காற்றுக்கு? மானக்கேடான வாழ்க்கையிலிருந்து விலக வேண்டும். அறிவு கொண்டு வாழக்கூடிய வாழ்க்கையில் நமக்கு துன்பத்தையும் துயரத்தையும் தவிர எதிர்பார்க்க முடியாது. மனதிற்கு ஏற்படக்கூடிய இந்த கேடு இந்த அறிவின் காரணமாக. அறிவு என்ற மானக்கேடு கூடாது.
இறைவன் அறிவிக்கக்கூடிய செய்தி சுகமாக வாழுங்கள் என்ற அந்த செய்தியை எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இந்த அறிவிப்பில் வாழக்கூடிய வாழ்க்கை மனமார்ந்த வாழ்க்கை, மனம் பொறிக்கக்கூடிய வாழ்க்கை, உள்ளம் பொறிக்கும் வாழ்க்கை, உளமார்ந்த வாழ்க்கை, இது உங்களுக்கு வேண்டும். இறைவன் உங்களை வாழ வைப்பவன், உங்களை படைத்தவன் அவன்தான். ஒன்றும் இல்லாதிருந்து உங்களை படைத்தான். ஒரு மண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லாதவங்க நம்ம நினைக்கும் போது சொல்கிறான், இறைவன் மண்ணிலிருந்து நான் உங்களை படைத்தேன், இப்பொழுது நம்புங்கள். சொல்லுவோம் இல்லை, ஒருத்தருக்கும் பார்த்துட்டு பணம் இல்லாத பார்த்து ஒரு மண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லாதவன் இறைவன் கூறுகின்றான், உங்களை மண்ணிலிருந்து நான் படைத்தேன், நம்புங்கள். உங்களுக்குள் இந்த வார்த்தை எப்படி வந்துச்சு? இவ்வளோ உயிரோட்டமாக இருக்கும்போது செத்து பதிஞ்சு 100 வருஷம் ஆகி மண்ணாக போனதுக்கப்புறமா சொல்லக்கூடிய வார்த்தையை இன்றைக்கி சொல்கிறான், எப்படி சொல்கிறான்? அப்படி என்றால் இறைவன் கூறுகின்றான், உங்களை நான் முதலில் மண்ணிலிருந்து படைத்தேன், இப்பொழுது நம்புங்கள். ஒன்றுமில்லாத நிலையிலிருந்து படைத்தேன், இப்பொழுது நம்புங்கள். உங்களை வாழ வைத்துக் கொண்டு படைத்தவன் அவன் ஒருவன் தான். புதிய படைப்பாக மீட்டுபவன். பழைய வாழ்க்கையை நீங்கள் நம்பிக்கை கொண்டு இந்த எல்லாம் நான் முயற்சி பண்ணிட்டேன் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லாதீங்க. அவன் படைப்பாளன் உங்களுக்காக புதிய ஒரு ஆற்றலை கொண்டு வருகின்றான். அந்த படைப்பாளன் உங்களுக்கு அறிவித்து விட்டான், சுகமான வாழ்க்கை வாழுங்கள். அதற்கு முன்பாக அவன் அறிவிப்பது கவலை வேண்டாம். ஒவ்வொருடைய மனதிலும் நாளைய வாழ்க்கையை பற்றிய ஒரு சிறு கவலையும் பயமும் இருந்து கொண்டிருக்கிறது, அல்லது பெருமளவு. இப்பொழுது இறைவன் கூறக்கூடிய சுவாசங்கள் இறங்கக்கூடிய அந்த உள்ளம் கிரகித்து உங்களுக்கு மனதுக்கு அறிவிக்கின்றதே, இந்த அறிவிப்பை நம்புங்கள். அந்த மனதில் அறிவு என்ற கேடும் இருக்கின்றது, மானக்கேடும் இருக்கின்றது.